வணக்கம். தக்லைஃப் படத்துக்கான ப்ரமோஷன்ல நடிகர் கமல்ஹாசன் கன்னட மொழி குறித்து பேசின பேச்சு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சர்ச்சையா இருக்கு. ஒரு பக்கம் தமிழர்கள் அவருடைய பேச்சுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அதே நேரத்துல கன்னடர்கள் அவரை மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்றாங்க. குறிப்பா அவருடைய படத்தை எரிச்சிருக்காங்க. தக்லைஃப் படத்தை நீ கன்னடத்துல வெளியிட முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. என்னதான் நடந்தது, கமல்ஹாசன் என்ன சொன்னார் அப்படின்னா, அதுல கன்னட நடிகர் சிவராஜ்குமார் உட்கார்ந்திருக்காரு. அப்ப கமல்ஹாசன் சொன்னது என்ன அப்படின்னா, ராஜ்குமாருடைய குடும்பம் என்னுடைய குடும்பம், அது கன்னடத்தில் வாழக்கூடிய என்னுடைய குடும்பம் அப்படிங்கிற வகையில அன்பின் மிகுதியா சொல்லியிருக்காரு. சொல்லும் போது அது வேற ஒரு மொழி இல்லை, கன்னடத்துக்கும் தமிழ் தான் தாய்மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கன்னடத்துக்கும் தமிழ் தான் தாய்மொழி அப்படின்னு சொல்லி சொன்னதுதான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு போராட்டத்துக்கு வித்திட்டது மாதிரி அமைஞ்சிருக்கு. இன்னொன்னு, அது குறித்துக்கு பிறகு அவங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு நீங்க கேரளாவில் அதுக்கான விழா நடக்கிறப்ப கமல்ஹாசன் ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஒண்ணு என்ன அப்படின்னா, அன்பு மன்னிப்பு கேட்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஏன்னா அன்பின் மிகுதியா தான் சொன்னேன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு கமல்ஹாசன். அது என்ன அப்படின்னா, எந்தவித அரசியல்வாதிகளுக்கும் மொழி குறித்து பேசுறதுக்கு தகுதி இல்லை, நான் உள்பட அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இன்னும் கூடுதலா கர்நாடக பகுதியில ஒரு போராட்டம் வலுத்திருக்கு. இங்கே ஒரு பக்கம் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தமிழ் மூத்த மொழி அப்படிங்கிறது தெரியும். ஆனா கன்னடத்துக்கு தாய்மொழியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தமிழர்கள் காலங்காலமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கன்னடத்துக்கும் தமிழ் தான் தாய்மொழி, அதே மாதிரி மலையாளத்துக்கும் தாய்மொழி, இன்னொரு பக்கம் துளுவுக்கும் தாய்மொழி, தெலுங்குக்கும் தாய்மொழி அப்படிங்கிறாங்க. வடக்க பல மொழிகளுக்கு தமிழ் தாய்மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, இந்தியாவுல ரெண்டு வகையான மொழி குடும்பங்கள் இருக்கு. ஒன்னு இந்தோ ஆரியன் மொழி குடும்பம் அப்படின்னு சொல்றது, இன்னொன்னு திராவிட மொழி குடும்பம் சொல்றது. இந்தோ ஆரியன் மொழி குடும்பம் அப்படின்னு சொல்றப்ப அது சமஸ்கிருதம், அதை ஒட்டின பல மொழிகள். நீங்க திராவிட மொழி குடும்பம் அப்படின்னா தமிழ், அதை ஒட்டின பல மொழிகள். அதனாலதான் திராவிட மொழிகள்னு சொல்லிட்டு இந்த 5 மொழிகளையும் பொதுவா சொல்லுவாங்க. இப்ப இந்த வகையில கவனிச்சு பார்த்தா அப்ப தமிழ் தானே தாய்மொழி அப்படிங்கிற ஒரு கருத்து வரும். இது தமிழர்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கலாம். அதே நேரத்துல கன்னடம் பேசுறவங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குமா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியை எழுப்புது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல இதுக்கு முன்னாடி கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஏறத்தாழ ஒரு 6ல இருந்து ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, தமிழ் தமிழுக்கும் எங்களுக்கும் ஒரு பெரிய நெருக்கம் உண்டு. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய சமஸ்கிருத சொற்களை எடுத்து பார்த்துட்டா முழுக்க தமிழாவே இருக்கும் மலையாளம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவும் உண்மைதான். ஏன் அப்படின்னா கொடுந்தமிழ் அப்படின்னு மலையாளத்தை சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, அதுல குறிப்பா சேர நாடு தான் சேரளம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு கேரளம் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவா தமிழுக்கு ஏறத்தாழ 3000 ஆண்டுகள் பழமை இருக்கு, 3000 ஆண்டுகள் இலக்கிய வளம் இருக்கு.
மற்ற மொழிகளுக்கு எப்படி அப்படின்னா, தெலுங்குக்கு என்ன சொல்றாங்கன்னா ஏறத்தாழ ஒரு 1000 ஆண்டுகள் அதுக்கான இலக்கிய வளம் இருக்கு. கன்னடத்துக்கு ஏறத்தாழ, தெலுங்குக்கு ஒரு 1500 ஆண்டுகள், கன்னடத்துக்கு ஏறத்தாழ ஒரு 1000 ஆண்டுகள், கேரளத்தில் இருக்கக்கூடிய மலையாளத்துக்கு ஏறத்தாழ ஒரு 700 ஆண்டுகள் அந்த இலக்கிய வளம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த வகையில கவனிச்சு பார்த்தா தமிழ் மூத்த மொழி அப்படிங்கிற ஒரு கணக்கு வருது. இன்னொன்னே நம்ம யோசிப்போமே, இப்ப திராவிட மொழி குடும்பத்துல நீங்க தென் திராவிடம், மத்திய திராவிடம், வட திராவிடம் இப்படி பல விஷயங்கள் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தான்லயே ஒரு சில பகுதிக்கு திராவிட மொழிகள் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவா மொழினா என்ன அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு இல்லையா? மனிதர்கள் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்துக்கு கடந்து போறப்ப அவனுடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி இதுகளை சுமந்துக்கிட்டு போறான். கூடுதலா அவனுடைய கடவுளையும் சேர்த்து சுமந்துக்கிட்டு போறான். இதுதான் மனிதர்கள் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்க நடைமுறை. இப்ப இல்ல, என்னைக்கு மனிதன் வந்து நகர ஆரம்பிச்சானோ அதுல இருந்து அவனுடைய எல்லா உடையில இருந்து எல்லாத்தையும் நகர்த்திட்டு போறான். அதனாலதான் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா எல்லா இடங்களையும் எல்லாம் விரவி கிடக்கும். அப்போ நீங்க மொழி கலப்பு இருக்குமா அப்படின்னா சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் கலப்பு நிறைய வந்தது. அந்த கலப்புல தான் கவனிச்சு பாத்தீங்கன்னா நாம இன்னைக்கு பேசக்கூடிய தமிழுக்கும் ஏறத்தாழ 50 ஆண்டுகள் 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசுற தமிழுக்குமே நிறைய வேறுபாடு உண்டு. நீங்க 50களுக்கு முன்னாடி தமிழ்ல பத்திரிகை அடிக்கும் போது பத்திரிகையே தமிழ் சொல் கிடையாது. அப்ப அழைப்புதல் அடிக்கும் போது விவாக சுப முகூர்த்த பத்திரிகை அப்படின்னு போடுவாங்க. இன்னைக்கு திருநகை செல்வன் அல்லது திருவளர் செல்வன் அப்படின்னு போடுறாங்க. அன்னைக்கு கவனிச்சு பாத்தீங்கன்னா சிரஞ்சீவி, கனிஷ்ட குமாரி, சேஷ்ட குமாரன் இப்படிதான் போடுவாங்க. இது தமிழ் சொல் இல்லை, ஆனா தமிழ்ல எழுதியிருப்பாங்க. அப்ப தமிழ் மொழிக்கே என்னன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு போராட்டம் நடத்தி அதுக்கு பிறகுதான் இன்னைக்கு தமிழ் இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கு. அங்கெல்லாம் கவனிச்சு பார்த்தா அந்த மொழிகள்ல நீங்க சமஸ்கிருத கலப்பு கண்டிப்பா இருக்கு. அதுதான் அந்த மொழி இன்னொரு மொழியா பெரிய காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த வகையில பார்த்தா தமிழ் வேற இடத்துலலாம் தமிழ் சொற்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க குறிஞ்சி அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு. இந்த குறிஞ்சி எங்கன்னா குஜராத்ல குறிஞ்சிக்கு மலை அப்படின்னு பொருள். இங்கேயும் வந்து மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஒட்டகம் அப்படிங்கிற சொல் இருக்கு இல்லையா? ஒட்டகத்துக்கு தமிழ்நாடுக்கும் தொடர்பு கிடையாது. ஏன்னா இங்க பாலை நிலமே கிடையாது. ஆனா ஐவகை நிலமா தமிழ்நாட்டுல பாலையும் சேர்த்திருக்காங்க. அப்போ ஒட்டகம் எப்படி இருக்கும்? நம்ம நிலத்துக்கே இல்லாத ஒரு விலங்குக்கு எப்படி தமிழ்ல பேர் வச்சிருப்பான் தமிழன் அப்படிங்கிற இந்த கேள்வி இதுக்குள்ள இருக்கு. அப்புறம் எப்படி ஒட்டகம்னு இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன மொழியியலாளர்கள் சொல்றாங்க அப்படின்னா உலகம் முழுக்க பாலைவன பகுதிகளிலும் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க. அப்படி வாழ்ந்திருந்தா மட்டும்தான் 3000 ஆண்டுகளுக்கு, 4000 ஆண்டு, 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த விலங்குக்கு இவன் ஒட்டகம் அப்படின்னு பேர் வச்சிருக்க முடியும் அப்படிங்கிற இதை சொல்றாங்க. இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா திருக்குறள்ல ஒரு குறள் வரும். என்ன அப்படின்னா மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் அப்படின்னு ஒரு குறள் வரும். உயிர் நீப்பர் அப்படின்னு வரும். இப்ப இதுடைய பொருளா காலங்காலமா நீங்க விளக்க உரை எழுதினவங்க, தெளிவுரை எழுதினவங்க எப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்ப மான் இருக்க ஒரு மயிர் விழுந்தா கூட இந்த கவரி மான் இருக்கு இல்லையா, அது உயிர் வாழாது. அது மாதிரிதான் மானம் போனா பல பேர் உயிர் வாழ மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா இன்னைக்கு மொழியியல் வளர்ந்த பிறகு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது கவரி மான் கிடையாது. கவரி மான் ஒரு மயிர் விழுகாம எப்படி இருக்க முடியும்? கவரி மா அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா, இதுல இமயமலை சாரல்ல வரக்கூடிய நிறைய மயிர்களோடு எடுக்கக்கூடிய மாடு. மாடுனா விலங்கு, மானா விலங்குன்னு அர்த்தம், மாடு அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அப்ப கவரிமா அப்படிங்கிறது நிறைய மயிர்களோட இருக்கக்கூடிய குளிர் பிரதேசத்துல இருக்கக்கூடிய மாடு. அந்த மாட்டுக்கு அந்த காலகட்டத்துல கம்பளிக்காக அந்த மாட்டுல இருந்து அந்த மயிர்களை எடுத்துட்டா குளிர் தாங்க முடியாம அந்த மாடு இறந்து போயிடும். அதே மாதிரிதான் மானம் போனா சான்றோர்கள் வாழ மாட்டாங்க அப்படிங்கிறது இந்த குறளுடைய பொருள் அப்படின்னு இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நீங்க கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா, அப்ப மயிர் நீப்பின் வாழா கவரிமா அப்படிங்கிறது அப்ப இமயமலை சாரல்ல தமிழர்கள் இருந்திருந்தா மட்டும்தான் இப்படி ஒரு குறள் எழுதியிருக்க முடியும், பொருள் இருக்க முடியும் அப்படின்னு இன்னைக்கு இன்னொரு விவாதத்துக்கு மொழியியல் வல்லுநர்கள் கொண்டு போறாங்க. இதையும் தாண்டி தமிழ் எப்படிப்பட்ட மொழி அப்படிங்கிறப்ப ஒரு செம்மாந்த மொழி. இன்னைக்கு இருக்கக்கூடிய 6 செம்மொழிகள்ல முதல் இடத்துல இருக்கக்கூடியது தமிழ். நம்ம ஏதோ தமிழ் நம்ம மொழி அப்படி பிடிக்கும் அப்படிங்கிற இடத்துல சொல்ல வரல. ஏன்னா சீன மொழி இருக்கு, சீன மொழி எழுத்துருல ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. அதையும் தாண்டி முழுமையான எழுத்துருவோட சேர்ந்த ஓசையோட சேர்ந்த, இன்னும் சொல்ல போனா 6 வகை கூறுகள் சொல்றாங்க. இந்த கூறுகளோட சேர்ந்த ஒரு மொழியா தமிழ் மொழி இருக்கிறதுனால முதன்மையான மொழியா இருக்கு. ஏன்னா இயேசுநாதர் பேசின ஹீப்ரு மொழி இன்னைக்கு வழக்கத்துல இல்லை. அதே மாதிரி புத்தர் பேசின பாலி மொழி இன்னைக்கு வழக்கத்துல இல்லை. இதெல்லாம் தாண்டி 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்ல உள்ள சொற்கள் இன்னைக்கும் கடத்தப்பட்டுக்கிட்டு வருது. அப்படிங்கிறப்ப தமிழ் ஒரு பக்கம் செம்மாந்த மொழியா இருக்கு. சரி, அவங்களுக்கு ஏன் கோபம் வருது அப்படி இந்த ஒரு கேள்வி இருக்கு. சரி, கமல்ஹாசன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கறத யோசிக்க வேண்டியிருக்கு. கமல்ஹாசன் எந்த சூழல்ல இதை பேசினாரு அப்படிங்கறத யோசிக்க வேண்டியிருக்கு. கமல்ஹாசன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா கண்ட மாதிரி வார்த்தையை விடுற ஒரு நபர் கிடையாது. கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆழ்ந்து வாசிக்கக்கூடியவர். அதே நேரத்துல எந்த சூழல்ல கமல்ஹாசன் பேசினார் அப்படின்னா அன்பொழுக பேசுறாரு சிவராஜ்குமார் மேல. ஏன்னா அது என்னுடைய குடும்பம், அண்ணான்னு என்னை கூப்பிடுவாரு, ஆனா நான் அவருக்கு சித்தப்பா முறை வேணும், அவர் கணக்கு பார்க்கிறப்ப என்னுடைய மகன், என்னுடைய குடும்பம் அங்க இருக்கு, அங்க குடும்பத்துல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு அப்படிங்கிறாரு. இப்போ அன்பொழுகு ஒரு மனுஷன் பேசுறப்ப நீங்க எழுதி வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை வாசிக்க முடியாது. அப்போ அதுல கூடுதலா கமல்ஹாசன் சொன்னதுதான் அது. அது கூட தவறான நோக்கத்துல கமல்ஹாசன் சொல்லலை அப்படிங்கிறதா யதார்த்தம். அப்ப எதுக்கு இதை கிளப்புறாங்க அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி இருக்கு. ஏன் கிளப்புறாங்க அப்படின்னா, பல அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது கிடைக்கல அப்படின்னா இப்படி ஏதாவது கிளப்பிடுவாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இது பிரச்சனைக்கு அடிப்படையாகி இன்னைக்கு என்னன்னா அவருடைய படத்தை எரிக்கிறாங்க, அதே மாதிரி படத்தை செருப்பால் அடிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தக்லைஃப் படம் ஓடணுமா ஓட வேண்டாமா அப்படிங்கிற இடத்துக்கு ஏறத்தாழ திமிராவே அங்க இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள் பேசுறாங்க. இது உண்மையிலேயே சகோதர மொழியா அல்லது தாய்மொழியா அப்படிங்கிறது இந்த கமல்ஹாசன் சொன்னது மாதிரி மிக ஆழ்ந்த அறிஞர்களால மட்டும்தான் முழுசா சொல்ல முடியும். ஏன்னா சகோதர மொழியாகவும் இருக்கலாம், தாய்மொழினா யார் தகப்பன் மொழி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும், கண்டிப்பா கேட்பாங்க. சகோதர மொழினாலும் யாரு தாய் யார் தகப்பன் அப்படிங்கிற வரும். இந்த மாதிரியான வெட்டி விவாதத்துக்கு பொதுவாகவே போக வேண்டியதில்லை. அவர் பேசுனது ஒரு அன்பொழுக பேசியிருக்காரு. அப்படி பேசியிருக்கப்ப மன்னிப்பு கேட்கணும், காலில் விழுகணும் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது எந்தவித நியாயமும் கிடையாது. அதே மாதிரி படத்தை ஓட விட மாட்டோம் அப்படிங்கிறப்ப ரெண்டு விஷயங்கள் இருக்கு. நீங்க அங்க படத்தை ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க என்ன சிக்கல் இருக்குன்னா, நீங்க தெலுங்கு தமிழை விட பெரிய பரப்பு உள்ள வணிக பரப்பு உள்ள இடம், அதையும் தாண்டி தமிழ் வந்து கன்னடத்தை விட நிறைய வணிக பரப்பு உள்ள இடம். அப்ப கன்னட படங்கள் இன்னைக்கு நிறைய படங்கள் தமிழ்ல வந்து ஓடுது. அதே மாதிரி தமிழ் படங்கள் எல்லா இடத்துலையும் ஓட வேண்டிய கட்டாயம் இருக்கு. இன்னைக்கு பேன் இண்டியா மூவி அப்படிங்கிற இடத்துல வந்திருக்கு. அப்ப இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த மாதிரி மிரட்டுறது அப்படிங்கிறது எந்த வகையிலையும் எல்லா வகையான அந்த மொழியில இருக்கக்கூடிய திரைப்படங்களுக்கும் அது நல்ல விஷயம் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். கர்நாடகாவில் என்ன நடக்குது அப்படின்னா, இதை வந்து நம்ம பேசாம போனா நம்ம மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படிங்கிற வகையில காங்கிரஸ் ஒரு பக்கம் எதுக்குது, பிஜேபி ஒரு பக்கம் எதுக்குது, ஜனதா தளம் ஒரு பக்கம் எதுக்குது. என்ன அப்படின்னா, நான் பெரிய ஆளுன்னு மக்கள்கிட்ட, கன்னட மக்கள்கிட்ட காட்டுறதுக்காக அரசியல்வாதிகள் இப்படி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல கமல்ஹாசன் சொன்னது அப்படிங்கிறது அன்பொழுக சொன்னது. அன்பொழுக சொன்னதுக்கு இவ்வளவு பெரிய வீரியமான போராட்டம் அப்படின்னு ஒரு யோசனை யோசிச்சு பார்த்தோம்னா, எல்லா மக்களும் சகோதர மக்களா வாழ வேண்டிய நிர்பந்தத்துல இன்னைக்கு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு உலகம் சர்வதேச அளவுல மனிதர்கள் அங்கங்க போய் வாழ வேண்டிய சூழல்ல எந்த மக்களும் எங்கேயும் வந்து நீங்க போகாம இருக்க முடியாது, அங்க போய் வாழாம இருக்க முடியாது. அப்ப என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கு நடுவுல அமைதி ரொம்ப முக்கியம், அதையும் தாண்டி சகோதரத்துவம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சாங்க, போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா போராட்டம் மட்டும்தான் நடக்குமே தவிர மனிதர்கள் முதல்ல நிம்மதியா இருக்க முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தம். அந்த வகையில இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இதோட விடுறது அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.